குர்ஆனை சுமந்தவர்களின் பெருமதி என்ன தெரியுமா எனும் தலைப்பிலே யூடியூப் தளத்தில் இளம் ஆலிம் ஒருவரின் இது பற்றிய ஒரு விளக்கம் பதிவாகியுள்ளது. இதனை முன்வைத்து இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே இவர் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இளம் ஆலிம் ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி குர்ஆனை மனனமிட்டவர் அதனை ஓத ஆரம்பித்து அவ்வாறு ஓதுகின்ற போது அந்தஸ்துக்களிலே உயர்ந்து சென்று இறுதி ஆயத்து எங்கே முடிவடைகின்றதோ அதுதான் உமது அந்தஸ்து என குர்ஆனை மனனமிட்டவர்களுக்கு இவ்வாறு அந்தஸ்து கிடைக்கும் என்பதே இந்த இளம் ஆலிம் கூறுவதும் சுருக்கமான மைய கருத்தாகும். நபியின் பெயரால் ஒரு ஹதீஸை முன்வைத்து இந்த விடயத்தை இவர் கூறுகின்றார். ஹதீஸுடைய வார்த்தைகளை மிக தெளிவாக கூறுகின்றார். யுகாலு லிசாஹிபில் குர்ஆன், குர்ஆனை சார்ந்தவருக்கு கூறப்படும் என்று மிக தெளிவான ஹதீஸுடைய வார்த்தைகளை கூறுகின்றார். இவர் கூறுவது சரியா என கேட்டால் இதிலே முக்கிய இரண்டு தவறுகள் இருக்கின்றன. சாஹிபுல் குர்ஆன், குர்ஆன் வாதி என ஹதீஸிலே வந்த விடயத்தை ஹாஃபிதுல் குர்ஆன், குர்ஆனை மனனமிட்டவர் என்று கருத்து கொடுப்பது இவரது முதல் தவறாகும். இரண்டாவது தவறு, வெறுமனே குர்ஆனை பாடமாக்கிவிட்டால் வெறும் சுவனம் மட்டுமல்ல, சுவனத்தின் உச்சக்கட்டத்தை அடையலாம் என கூறுவது இஸ்லாத்தின் அடிப்படை போதனைக்கு முரணான, நபியின் தெளிவான வார்த்தைகளுக்கு முரணான கருத்தாகும். குர்ஆன் சுன்னாவென்ற நேர்வழியை போதிக்க வந்த சாராரிலிருந்து இவ்வாறு உலமாக்கல் இது போன்ற இஸ்லாத்திற்கு முரணான கருத்துக்களை பதிவு செய்வதென்பது ஏனைய மக்களிடமிருந்த நோய் இவர்களுக்கும் தொற்றிவிட்டதா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. எப்படியோ இந்த ஆலிம் அறிவு முதிர்ச்சியின் மூலம் குர்ஆன் சுன்னாவின் தெளிவான கருத்தை இவர் போதிக்கவில்லை, இஸ்லாத்திற்கு முரணான கருத்தை போதித்திருக்கின்றார். இவருடைய முதலாவது தவறு, இந்த சாஹிபுல் குர்ஆன், குர்ஆன் வாதி என்பதை வெறுமனே குர்ஆனை மனனமிட்டவர் என்று புரிந்து கொண்டதாகும், கருத்து கொடுப்பதாகும். நபியுடைய காலத்தில் குர்ஆனை வெறுமனே பாடமாக்குகின்றவர்கள் இருக்கவும் இல்லை, அவர்களை ஹாஃபிதுல் குர்ஆன் என்று கூறுகின்ற அந்த வார்த்தையும் இருக்கவில்லை. நபியுடைய காலத்தில் குர்ஆனை மனனமிடுகின்றவர்கள் அதன் கருத்து சட்டங்கள் உட்பட குர்ஆனை கற்ற ஆலிம்களாக இருந்தார்கள் என்பதை ஹதீஸ்கள் மிக தெளிவாக கூறுகின்றது. இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கு எங்களிடம் உங்களது தோழர்களை அனுப்புங்கள் என சூழ்ச்சிக்காரர்கள் கேட்டு எழுபது குர்ரா குர்ஆனை மனனமிட்டு அதனை படித்தவர்கள், குர்ரா என்று சொல்லப்படும் ஆரி என்ற வார்த்தையின் பன்மை. அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யும் அளவிற்கு குர்ஆனை மனனமிட்டவர்கள், குர்ஆன் ஹதீஸ் பற்றி படித்தும் இருந்தார்கள். அந்த எழுபது ஆலிம்களை அழைத்துச் சென்று அவர்களை கொலை செய்த சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எப்படியோ சாஹிபுல் குர்ஆன் என்ற வார்த்தை குர்ஆனை உடையவர் என்பது கருத்தாகும். அதனை மனனமிட்டவர்களும் இருப்பார்கள், மனனமிடாதவர்களும் இருப்பார்கள். உண்மையில் அவர்கள் யார் என்றால் குர்ஆனை பின்பற்றக்கூடிய நடைமுறையில் குர்ஆனை பின்பற்றுவதன் மூலம் மறுமை நாளிலே அவர்கள் நேர்வழி நடந்தவர்கள் என்று குர்ஆன் சாட்சி சொல்லும் அளவிற்கு உண்மையான முஸ்லிம்கள் என்பதே கருத்தாகும். இதனை தெளிவுபடுத்துகின்ற ஒரு சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியுள்ள ஒரு நேரடியான ஹதீஸை உங்களுக்கு நாம் கூறுகின்றோம். முதலாவது இவரது தவறு, சாஹிபுல் குர்ஆன் என்ற வார்த்தைக்கு குர்ஆனை மனனமிட்டவர் என்று கருத்து கொடுத்தது முற்றிலும் தவறானது. இரண்டாவது, வெறுமனே குர்ஆனை பாடமாக்குவதால் சுவனம் நுழைவிக்கப்பட்டு அதுவும் இல்லாமல் சுவனத்தின் உயர் அந்தஸ்துக்கள் கிடைக்குமா என்ற விடயத்திலே மிக பிழையான கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இப்போது ஹதீஸை நீங்கள் செவிமடுங்கள். இவருடைய கருத்து எந்த அளவு இஸ்லாத்திற்கு முரணானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். சஹீஹ் முஸ்லிமின் இரண்டாவது பாடத்தின் முதலாவது தலைப்பின் கீழுள்ள ஹதீஸ். அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானின் பாதியாகும். அடுத்த வசனங்களை வார்த்தைகளை செவிமடுங்கள். வல்ஹம்துலில்லா தம்லஉல் மீசான். அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தை நன்மை தீமை நிறுக்கும் தராசை முழுமைப்படுத்திவிடும், பூரணப்படுத்திவிடும். அப்படி என்றால் வெறுமனே அல்ஹம்துலில்லா கூறிவிட்டால் எந்த சந்தேகமும் இல்லாமல் அல்லாஹ்விடம் அவன் வெற்றி பெற்று விடுவானா? குர்ஆனின் முறைகளை அவன் பின்பற்ற தேவையில்லையா?
இதுதான் அந்த ஆலிமுடைய புரிதல். வெறுமனே குர்ஆனை பாடமாக்கினால் சுவனம் மட்டுமல்ல, சுவனத்தின் உச்சக்கட்ட அந்தஸ்து கிடைப்பதாக கூறுவது எந்த அளவு தவறானது என்று இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நபி அவர்கள் கூறுகின்றார்கள், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற இரு வார்த்தைகள் இது வானம் பூமிக்கும் இடையிலுள்ள இடைவெளியை நிரப்பும். தொழுகை என்பது ஒளியாகும். சதகா கொடுப்பதென்பது ஒரு அத்தாட்சியாக இருக்கும். இவ்வாறு கூறுகின்ற நபி அவர்கள் இப்போது கூறுகின்றார்கள், வல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலைக. நன்றாக காது கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள். குர்ஆன் என்பது ஒன்றோ உங்களுக்கு சாட்சியாக வரும் அல்லது உங்களுக்கு எதிரான சாட்சியாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். குர்ஆன்வாதிகள் அனைவருக்கும் குர்ஆன் சுவனத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்க மாட்டாது. அதாவது இவருடைய கருத்தில் குர்ஆன்வாதி என்பவர் உண்மையில் அவர் குர்ஆனை பின்பற்றக்கூடியவர். உள தூய்மையோடு குர்ஆன் அதன் விளக்க உரையான சுன்னா ஒளியில் பின்பற்றினால் நிச்சயமாக எம்மை சுவனத்திற்கு அழைத்துச் செல்லும். வெறுமனே குர்ஆனை பாடமாக்குவதால் அது நடக்க மாட்டாது. யாரெல்லாம் குர்ஆனை பின்பற்றவில்லையோ அவர்களுக்கு எதிராக இவன் குற்றவாளி என்பதற்கு குர்ஆனே சாட்சியாக வரும். இப்போது நபி அவர்கள் தொடர்ந்து அவர்கள் மேலதிக விளக்கத்தையும் தருகின்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் காலையில் எழுந்து அவனுடைய ஆத்மாவை அவன் விற்பனை செய்கின்றான். ஒன்றோ அல்லாஹுக்கு விற்பனை செய்வதன் மூலம் அதனை நரகிலிருந்து அவன் விடுதலை செய்து கொள்ளுகின்றான். உள தூய்மையோடு குர்ஆனின்படி நடந்தால், குர்ஆன் வாதியாக இருந்தால் அவன் நரகிலிருந்து விடுதலை பெற்று சுவனம் செல்வான். குர்ஆனின் போதனைக்கு எதிராக, குர்ஆனே எதிரான சாட்சியாக வரும் அளவிற்கு குர்ஆனை வெறுமனே பாடமாக்கிய ஒருவன் குர்ஆனை பின்பற்றாவிட்டால் அவனுக்கு எதிராக குர்ஆனே சாட்சியாக வரும். அந்த மனிதன் இவ்வாறு குர்ஆனின்படி நடக்காததன் காரணமாக தன்னுடைய ஆத்மாவை அவன் அழிவில் ஆழ்த்திக் கொள்வான் என்று நபி அவர்கள் விவரிக்கின்றார்கள். இதுதான் இஸ்லாத்தின் உண்மையான போதனையாகும். குர்ஆன் வாதி என்பவர் குர்ஆனை பின்பற்றியவராவார்.
குர்ஆனை உள தூய்மையோடு பின்பற்றியவர்கள் சுவனம் செல்வார்களே ஒழிய அவர்களிலே குர்ஆனை மேலதிகமாக ஓதுவது என்பது ஒரு மேலதிக சிறப்பாகும் ஹதீஸிலே வந்துள்ளது. வெறுமனே குர்ஆனை பாடமாக்கியவர் அதன்படி நடக்காவிட்டால் அவர் ஒருபோதும் சுவனம் நுழையவும் முடியாது, உயர் அந்தஸ்துக்களை பெறவும் முடியாது. இந்த உண்மையை சொல்லுகின்ற ஒரு இமாமின் கூற்று தேவை என்றால் இமாம் நவவி அவர்கள் இதற்கு சரியான விளக்கத்தை கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலைக்க என்பது இதன் கருத்து வெளிப்படையானது, யாரும் புரிந்து கொள்ள முடியும். அதாவது நீ அதனை ஓதி வ அமில்த பிஹி, அதன்படி நீ நடந்தால் உனக்கு அது பிரயோஜனம் தரும். அப்படி இல்லாவிட்டால் அது உனக்கு எதிரான சாட்சியாக இருக்கும் என்பதை இமாம் நவவி அவர்களும் கூறுகின்றார்கள். எனவே சாஹிபுல் குர்ஆன் என்பது குர்ஆனை பின்பற்றியவர்கள், வெறுமனே குர்ஆனை மனனமிட்டவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குர்ஆனின்படி உள தூய்மையோடு நடக்கின்றவர்கள் உயர் சுவனங்களிலே நுழைவார்கள். குர்ஆனை மனனமிட்டவர் அதன்படி நடக்காவிட்டால் அவருக்கு எதிரான சாட்சியாக குர்ஆன் வருமே ஒழிய ஒருபோதும் அவரை சுவனத்திலே நுழைவிக்க மாட்டாது என்பதே இஸ்லாமிய உண்மையாகும்.